இதில் ரெண்டு விஷயம் இருக்குமா. ஒன்று வந்து முறை இல்லாமல் முதல் மனைவி இருக்கும்போதே இன்னொருத்தரோட குடும்பம் பண்ணுறாங்கன்னு நீங்கள் உங்கள் Husband மேலே Case File பண்ணலாம். அப்படி பண்ணிட்டுனா அவங்களுக்கும் அவர் அந்த பொண்ணுக்கும் தண்டனை வாங்கி கொடுக்க முடியும். ஆனால் உங்களோட நோக்கம் அது கிடையாது. உங்களுக்கு உங்கள் ஹஸ்பண்டை திரும்ப கிடைக்கணும், அதுதான் ஃபஸ்ட்டு ட்ரை பண்ணோம் இல்லையா? அப்போ என்னன்னா நீங்கள் எஸ்பி ஆஃபீஸ்லேயும் போலீஸ் ஸ்டேஷன்லேயும் கம்ப்ளைண்ட் கொடுத்து கூட இன்னும் எந்த ஆக்ஷனும் எடுக்கலை. நீங்கள் அட்வொகேட்டை பேசுங்க, பேசி மேபி இன்னொரு மனு கொடுக்குறணுமா பாருங்கள். இல்லைன்னா நீங்கள் ஆல்ரெடி கொடுத்த மனுவை பேஸ் பண்ணி ஹைகோர்ட்டில் ஒரு ரிட் பெட்டிஷன் ஃபைல் பண்ணணும், ஹேபியஸ் கார்பஸ். அந்த petition, it's a writ petition. அதை ஃபைல் பண்ணிங்கன்னா அதை பேஸ் பண்ணி மூணு நாளில் உங்கள் ஹஸ்பண்டை அவங்க ஹைகோர்ட்டில் ப்ரெசென்ட் பண்ணணும். அப்போ நீங்கள் ஜட்ஜிட்ட சொல்லலாம், அவருக்கு ஒரு கவுன்சிலிங் தேவை, எங் எனக்கு அவரோட வாழறதுக்கு விருப்பம் இருக்குது, என்னோடய ஹஸ்பண்ட் என் கூட நல்லபடியாக வாழ்வார். நீங்கள் சொன்னீங்கன்னா அந்த கவுன்சிலிங் ந நடத்தி உங்கள் கூட சேர்த்து வைப்பாங்க. எனக்கு ஒரே ஒரு அட்வைஸ் இருக்குமா உங்கள்கிட்ட. உன் பேர் என்னம்மா?
சக்தி பிரியாமா.
சக்தி பிரியா, இது உன் உன்னோட வாழ்க்கை பிரச்சனை, நீ தான் முடிவெடுக்கணும். வெளியிலேருந்து பார்க்கும்போது எனக்கு என்ன தோணுறதுன்னு, நீ ரொம்ப நல்ல பொண்ணு, நீ படித்த பொண்ணு, நீ உங்கள் அப்பா அம்மாவை பற்றியும் யோசிக்கணும், அவங்கள பற்றியும் யோசிக்கணும். ஆனால் சப்போஸ் அவர் வந்துட்டு உங்களோட வாழ மாட்டேன்னு சொன்னாலோ இல்லை அவர் அனுசரித்து வரலேனாலோ இதை வச்சு உன்னோட வாழ்க்கையை நீ கெடுத்துக்க கூடாது. நீ உங்கள் அப்பா அம்மாட்ட திரும்ப போகணும், படித்து வேலைக்கு போய் நீ உன் குழந்தைய நல்லபடியாக பார்த்துக்கணும், அவங்க கூட கனெக்ஷனில் இருக்கணும். அதல்லாமல் இல்லை என்னோட வாழ்க்கை போயிடுச்சு, நான் அவங்க கூட இருந்துக்கிறேன், இந்த குழந்தைய வச்சு வாழ், அந்த வயசு கிடையாது உனக்கு. அவங்களும் புரிஞ்சுப்பாங்க. புரியுதா? அவர் பேர் என்னது?
மருது பாண்டி.
அந்த பொண்ணு பேரு மது மருதுபாண்டி அபர்ணா.
அபர்ணா.
லவ்ங்கிறது வந்து காதல் எப்போ வேணா வரலாம், யாருக்கு வேணா வரலாம், எண்பது வயசுல கூட வரலாம். அதுக்குன்னு ஆள் ஆளுக்கு மனசுல தோணுனத்தை பண்ணிட்டு இருந்தா இந்த சமுதாயம் இயங்கவே முடியாது. தனி மனித ஒழுக்கங்கிறது ஒன்று இருக்கு. அது மட்டும் இல்லாம இந்த பொண்ணுக்கு நீங்க கமிட் பண்ணும்போது மருதுபாண்டி அவளுக்கு ஒரு வாக்குறுதி கொடுத்துருக்கீங்க. உங்க ரெண்டு பேருக்கும் ஒரு குழந்தை இருக்கு. ஒரு தகப்பனா உங்களுக்கு ஒரு கடமை இருக்கு, ஒரு கணவனா உங்களுக்கு ஒரு கடமை இருக்கு. பெத்தவங்க துடிக்கிறாங்க, அவமானம் அவங்களால தாங்க முடியல. நீங்க பண்ணிட்டு போன தப்புக்கெல்லாம் தண்டனை அனுபவிக்கிறது அந்த குடும்பம் தான்.